Hi friends, welcome to Jaya's Garden. நம்ம வீட்டில் நிறைய பூக்கள் பூத்துட்டே இருந்தாங்க. ஆனால் நான் உங்ககிட்ட காமிக்கவே இல்லை. காய் வந்ததுக்கப்புறம் காமிச்சிக்கலான்னு. இங்கே பார்த்தீங்களா, இப்போ தான் காய் ஃபஸ்ட்டு காய் ரெண்டு கிடக்குது. இனி உள்ளே நிறைய கிடக்கும். ஆனால் என்ன என்னென்னா எல்லா செடியும் அப்படி கலந்து கிடக்கிறப்ப மூக்குத்தி அவரையெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி அதை நம்மளால் ஹார்வெஸ்ட் பண்ண முடியுமா அப்படின்னா டவுட்டு தான். ஏன் அப்படின்னா பெரிய ஆட்கள் நிறைய பேர் எல்லாம் கலந்து, ஆஹா இங்கே பாருங்க, உள்ளுக்குள்ளே முத்தி போய் ஒன்று கிடக்காங்க பாருங்க. கஷ்டம். நானும் பக்குவமாக இவளெல்லாம் தனியாக வைக்கணும், அவரைக்காவை தனியாக வைக்கணும், இவங்கெல்லாம் வந்து சின்ன பிள்ளைங்க, இவங்களை வந்து பறிக்கிறது கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புடலங்காய், சொரக்காய், பீக்கங்காய்லாம் தனியாக, இந்த மாதிரி பல விதமாக நான் வந்து பிளான் பண்ணி எல்லா பக்கமும் வச்சேன். ஆனால் என்ன நடந்ததுங்கிறீங்க, எல்லாரும் ஒன்றா மண்ணா அப்படியே குழம்பி எடுத்து யார் பெரிய ஆளோ அவங்க சின்ன ஆட்களெல்லாம் மிதித்து ஏறி போய் மேலே ஏறி என்னங்க பண்ணுறது, எல்லாரும் கலந்துட்டாங்க. அடி ஒன்றா மண்ணா கலந்துட்டாங்க. இவங்களை ஒன்றும் பண்ண முடியாதுங்க. நமக்கு கிடைக்கிறதுன்னு இருக்கிறது கிடைக்கும், கிடைக்காதுன்னு இருக்கிறது கிடைக்காது, அவ்வளோதான். சரி பார்க்கலாம் என்னென்ன கிடைக்குதுன்னு. கொடுப்பனை வேணும் சாப்பிட்றதுக்கு. Okay bye.